மாம்பழ பாத் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாம்பழ சீசனில் நம்ம ஃப்ரைடேஸ் இல்லைன்னா ஏதாவது பண்டிகை நாட்களில் சுவாமிக்கு படைக்கிறதுக்கு இந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ எப்பவும் சக்கரை பொங்கல் வேறு ஏதாவது பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக மாம்பழ சீசனில் இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மேங்கோ பாத், மாம்பழ பாத் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்குறேங்க. அதாவது இப்போ நம்ம சாதம் வேக வைக்கிறப்பயே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக குழைய வேக வச்சுக்கணும். பச்சரிசி சாதம் அதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்வீட் ரைஸ் அந்த காலத்துலேருந்து நம்ம பெரியவங்க பண்ணிட்டு இருந்த ஒரு ரெசிபி தான். அது எப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் அரிசியை கழுவி எப்பவும் நம்ம வடிக்கிற மாதிரி வடிச்சிக்கணும். இல்லைன்னா ப்ரெஷர் குக்கரில் வேணால் வச்சுக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் எப்பவும் விட எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் சாஃப்டாக குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு மாம்பழம் கட் பண்ணிவிட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரை அழாக்கு சாதத்துக்கு நான் இந்த மாதிரி செந்தூரா மாம்பழம் சின்னதாக இருக்க பாருங்கள், இது ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம மாம்பழத்தினுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ரைஸுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம பார்த்து கூழை எடுத்துக்கணும். நாட்டு சர்க்கரை முக்கால் கப் அளவு, முந்திரி திராட்சை விரும்பும் அளவு, ஏலக்காய் தூள் இரண்டு சிட்டிகை, குங்குமப்பூ ஒரு சிட்டிகை கொஞ்சமாக சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நெய் தேவைப்படும் அளவு. ஒரு வாணலியில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய்யில் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து ஒன் டிஷ் குக்கரின்னு சொல்லிவிட்டு இப்போ இந்த ஒரே வாணலியில் செய்கிறதுக்காக இப்படி வறுக்கிறாங்க. நெய்யில் முந்திரி நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு நம்ம திராட்சை வறுத்துக்கலாம். இது ஆப்ஷனல். திராட்சை நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், திராட்சை இல்லாமல் வேணாலும் செய்யலாம். முந்திரிக்கு பதில் பாதாம் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை எடுத்த பிறகு அதே வாணலியில் நம்ம அளந்து வச்சுருக்கிற வெள்ளை சர்க்கரையை சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரையோட இந்த மாம்பழ கூழை ஊற்றிக்கணும். அதனால தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்க சொல்லியிருக்கேன். ரொம்ப கெட்டியான கூழாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த வெல்லம் கரையிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாம்பழத்தில் நார் இருந்ததுனாங்க நல்லா வடிகட்டிக்கோங்க. இல்லைன்னா வந்து அதில் மத்திய மத்தியில் நார் நாராக வரும். அதனால் இந்த மாதிரி செந்தூரா பழம் அப்படிங்கிற ஒரு சில பழத்தில் வந்து நார் இருக்காது. அந்த பழமாக இருந்தால் பார்த்து தேர்ந்தெடுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாம்பழத்தினுடைய கலர் பார்த்துக்கோங்க. அந்த நல்லா கொஞ்சம் சிகப்பாக இருக்கிற மாதிரி எடுத்தால் நல்லாயிருக்கும், எல்லோ கலராக இருக்கிற மாம்பழத்தை விட. இப்போ இதில் வந்து நம்ம அரைக்கிறதுல ஒன்று ரெண்டு சின்ன கட்டி இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது ஒன்றும் பெருசாக உங்களுக்கு மா வெந்ததுன்னு தெரியாது. இப்போ இதோட கொஞ்சமாக குங்குமப்பூவை சுடு தண்ணியில் ஊற வச்சதை சேர்த்துக்கிறேன். அதோட ஏலக்காய் தூள் விரும்புகிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டலாம். ஓரளவுக்கு கொதிக்கணும். அதுக்கு பிறகு நம்ம சாதத்தை கையினால் நல்லா மசிச்சுக்கணும். நல்லா சாதம் சூடாக இருக்கிறப்பே கொஞ்சம் மசிச்சுக்கிட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இல்லைன்னா விரைச்சிக்கும். ரொம்ப ஸ்டிஃபாக இருந்ததுன்னா ரைஸு, உதிரியாக இருந்ததுன்னா விரைச்சிக்கும். அதனால் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். அந்தந்த சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்டில் வந்து நம்ம மேக்ஸிமம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்ய கற்றுக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் இது. ரொம்ப பழமையான ஒரு டிஷ் தான். பாரம்பரியமாக இங்கே வீடுங்களில் செஞ்சிட்டு இருந்த ஒரு டிஷ் தான். யார் வேணால் செய்யலாம். ஒரு அவசரத்துக்கு ஒரு ஸ்வீட் வேணுங்கிறப்ப இந்த மாதிரி பழம் இருக்கிறப்ப அஞ்சு நிமிஷத்தில் இது மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் சமைக்கிற சாதத்துலேயே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டாக்க இந்த மாதிரி செஞ்சிடலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு லேசாக வந்து கெட்டிப்படணும். ரொம்ப கெட்டியாக எடுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நெய் சேர்த்தாச்சு. நம்ம விரும்புகிற அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை அணைச்சிடலாங்க. அந்த திக்னஸ் பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு சக்கரை பொங்கல் எல்லாம் எடுக்கிறப்ப எந்த கன்சிஸ்டன்சி இருக்கணுமோ அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதுமானது. ரொம்ப கெட்டியாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா ஹல்வா மாதிரி ஆகிடும். சக்கரை பொங்கல் மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு இது நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துலாம். இன்னும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம இப்போ மேலே டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. மிக சுவையான மாம்பழ பாத்து. இந்த மாம்பழ பாத்தை இந்த மாதிரி டிஸ்பிளேல வச்சாச்சு. இப்போது நெய்யில் வறுத்த முந்திரியை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் டெக்கரேட் பண்ணிடலாம். மிக சுவையான மாம்பழ பாத் தயார். ட்ரை பண்ணி பாருங்கள்.